தமிழக kerala எல்லையில் உள்ள இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த mangaladevi கண்ணகி கோயிலுக்கு தமிழக அரசு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என theni மாவட்ட ஆட்சியரிடம் periyar vaigai பாசன விவசாய சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். theni மாவட்டம் தமிழக kerala எல்லையில் பெரியார் புலிகள் சரணாலயம் பகுதியில் கண்ணகி கோட்டத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த mangaladevi கண்ணகி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு mangaladevi சித்திரை முழுநிலவு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த திருவிழா mangaladevi கண்ணகி விழா சித்திரை பௌர்ணமி முழுநிலவு விழா நடைபெற உள்ளது. இதற்காக தமிழகம் மற்றும் கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வர உள்ள நிலையில் இரு மாநில நிர்வாகம் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் periyar vaigai பாசன விவசாய சங்கத்தினர் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி theni மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். கம்பத்திலிருந்து பனியன்குடி வரை வாகன போக்குவரத்து வசதி உள்ள நிலையில் அங்கிருந்து பொதுமக்கள் வனப்பகுதி வழியே நடந்து சென்று கண்ணகி கோயிலை அடைய வேண்டிய நிலை உள்ளது. எனவே கண்ணகி கோயிலுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர அரசை வலியுறுத்த வேண்டும் என்றும், தனியார் அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களிடம் பணம் வசூலிப்பதை மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி periyar vaigai vaigai பாசன விவசாய சங்கத்தினர் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
கொஞ்சம் அகலமா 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 பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க, அப்படியே அப்படியே அப்படியே.
பேட்டி சார் கொஞ்சம் பின்னாடி.
பாப்பா எப்போ முடிச்சிட்டோம்ப்பா.